திருச்சிற்றம்பலம். தினம் ஒரு திருமந்திரம்.
திருச்சிற்றம்பலம். புகழ நின்றார்க்கும் புராணன் எம் ஈசன் இகழ நின்றார்க்கும் இடும்பைக்கு இடமாம் மகிழ நின்றாதியை ஓதி உணரா கழிய நின்றார்க்கொரு கற்பகவாமே. இந்த உலகில் மிக பழமையானவன் நம் ஈசன். பழமையான அந்த கடவுள் தன்னை துதிப்பவரிடம் நெருங்கி வருவான். தன்னை இகழ்வோர்க்கு துன்பத்தின் இடமாயிருப்பான். மகிழ்ந்து நின்று அந்த சிவபெருமானின் பெருமையை ஓதி உணர்வோம். அவன் பெருமையை உணர மறுப்பவர்களுக்கு அந்த சிவன் கற்பகம் போல் ஆவான். கல்லினால் செதுக்கப்பட்ட பசு பால் தருவது கிடையாது. அதுபோல தன்னை உணராதவர்க்கு அந்த சிவபெருமான் அருள் செய்ய மாட்டான். இடும்பை என்றால் துன்பம், கழிய நின்றார் என்றால் விலகி நின்றார் என்று பொருள். புகழ நின்றார்க்கும் என்றால் கடவுளை புகழ்ந்து வழிபடுபவர்களுக்கும். புராணன் என்றால் பழமையானவன், அதாவது ஆதியானவன். எம் ஈசன் எங்கள் தலைவனாகிய இறைவன். அதாவது இறைவனை புகழ்ந்து போற்றி வழிபடும் அன்பர்களுக்கு அவன் பழமையான ஆதிப்பொருளான ஈசனாக இருக்கிறான். அவர்களுக்கு அருள் செய்வதில் அவன் எப்போதும் தயாராகவே இருக்கிறான். இகழ நின்றார்க்கும் இடும்பைக்கு இடமாம். இகழ நின்றார்க்கும் என்றால் என்ன? கடவுளை இகழ்ந்து நிந்திப்பவர்களுக்கும் இடும்பைக்கு இடமாம், துன்பத்திற்குரிய இடமாக துன்பத்தை ஏற்படுத்துபவனாக இருக்கிறான். இதன் பொருள், இறைவனை இகழ்ந்து புறக்கணிப்பவர்களுக்கு அவன் துன்பங்களையும் துயரங்களையும் கொடுப்பவனாக விளங்குகிறான். மகிழ நின்ற ஆதியை ஓதி உணரா, மகிழ நின்று ஆனந்தத்துடன் மகிழ்ச்சியுடன் ஆதியை ஓதி ஆதிப்பொருளான இறைவனின் திருநாமத்தை ஓதி உணரா, அதை உணராத, அதாவது புரியாத, அதாவது இறைவன் அருளி மந்திரங்களையும் நாமங்களையும் மகிழ்ச்சியுடன் ஓதி அதன் உண்மையான உட்பொருளை உணர்ந்து கொள்ளாதவர்கள் கழிய நின்றார்க்கொரு கற்பசுவாமே. கழிய நின்று உலக இன்பங்களில் மூழ்கி உலக வாழ்க்கை மட்டுமே வாழ்பவர்கள் ஒரு கற்பசுவாமே, ஒரு கல் பசுவை போன்றவர்களாக விளங்குகிறார்கள். மொத்தமாக இந்த வரி குறிப்பிடுவது என்னவென்றால், உலகியல் பற்றுக்களில் மூழ்கி இறைவனை போற்றி வழிபட்டும் அவனின் உண்மை நிலையை உணர்ந்து கொள்ளாதவர்கள் பால் தராத கல் பசுவை போன்றவர்களாக விளங்குகிறார்கள். அவர்களிடம் இருந்து எந்தவித ஆன்மீக பயனும் ஏற்படாது. இப்பாடலின் மையக்கருத்து இதுதான். இறைவன் புகழ்பவர்களுக்கு அருமையையும் அருளையும் இகழ்பவர்களுக்கு துன்பத்தையும் தருகிறான். ஆனால் இறைவனின் நாமங்களை ஓதி வழிபட்டாலும் அதன் உட்பொருளை உணர்ந்து கொள்ளாமல் உலக இன்பங்களில் மூழ்கி வாழ்பவர்கள் பால் தராத கல்பசுவை போன்றவர்கள். அவர்களால் ஆன்மீக முன்னேற்றத்தை அடையவே முடியாது. ஒரு கிராமத்தில் ஒரு ஞானி இருந்தார். அவர் தினமும் காலை மாலை என இருவேளையும் அருகில் உள்ள சிவன் கோவிலுக்கு சென்று இறைவனை வழிபடுவது வழக்கமாக கொண்டிருந்தார். அவர் பக்தி பூர்வமாக மந்திரங்களை ஓதி பாடல்களை பாடி நெய் விளக்கு ஏற்றி வணங்குவார். ஆனால் அவரது வாழ்க்கையில் எந்தவித மாற்றமும் கிடையாது. அவரது மனதில் அமைதி கூட இல்லை. செல்வம் சேரவில்லை, மகிழ்ச்சியும் இல்லை. அவர் தினமும் கோயிலுக்கு வரும்போது கோயிலுக்கு வெளியே ஒரு பிச்சைக்காரன் அமர்ந்திருப்பான். அவன் இறைவனை பற்றி எதுவுமே பேச மாட்டான். அவன் தினமும் கோயிலுக்கு வரும் பக்தர்களிடம் உணவு கேட்பான். யாராவது உணவு கொடுத்தால் அதை நன்றியுடன் பெற்றுக்கொண்டு சாப்பிடுவான். இல்லை என்றால் அமைதியாக பசியோடு இருப்பான். ஆனால் அந்த பிச்சைக்காரனின் முகத்தில் எப்போதும் ஒருவித ஆனந்தமும் அமைதியும் குடியிருந்தது. ஒரு நாள் அந்த ஞானி அந்த பிச்சைக்காரனிடம் கேட்டார், நான் தினமும் இறைவனை பக்தியுடன் வழிபடுகிறேன், ஆனால் என் வாழ்க்கையில் எந்த பயனும் இல்லையே. ஆனால் நீயோ இறைவனை பற்றி எதுவும் பேசாமல் இருந்தாலும் உன் முகத்தில் ஒருவித ஆனந்தம் தெரிகிறது, இது எப்படி அப்பா என்று கேட்டார். அதற்கு பிச்சைக்காரன் சிரித்து கொண்டே சொன்னான், ஐயா, நீங்களும் இறைவனை வழிபடுகிறீர்கள், நானும் வழிபடுகிறேன். நீங்கள் கோயிலுக்குள் சென்று வழிபடுகிறீர்கள், நான் கோயிலுக்கு வெளியே அமர்ந்து வழிபடுகிறேன். அதுதான் வித்தியாசம். ஆனால் ஒரு சிறிய வித்தியாசம், நீங்கள் இறைவனை உங்களுக்காக வழிபடுகிறீர்கள், நான் இறைவனை இறைவனுக்காக வழிபடுகிறேன் என்று கூறினான். எனக்கு புரியவில்லையேப்பா என்றார் ஞானி. ஐயா, நீங்கள் கோயிலுக்குள் சென்று இறைவா எனக்கு இதைத்தா அதைத்தா என்று கேட்கிறீர்கள். நீங்கள் இறைவனின் நாமங்களை ஓதிவிட்டு உலக வாழ்க்கையின் மீது உள்ள பற்றை விடாமல் அதிலேயே மூழ்கியிருக்கிறீர்கள். நீங்கள் இறைவனை பால் தரும் பசுவாக பார்க்கிறீர்கள். அதுதான் உங்களை ஒரு கற்பசுவை போல் ஆக்கிவிட்டது. நீங்கள் பாலை கறக்க முயற்சித்தும் உங்களிடம் பால் இல்லை. ஆனால் நான் அப்படி இல்லை. நான் இறைவனிடம் எதையுமே கேட்பதில்லை. எனக்கு தேவையான உணவை இறைவன் இந்த உலகத்தின் வழியாக எனக்கு கொடுக்கிறான். நான் இறைவனின் இருப்புக்காகவும் இந்த வாழ்க்கையை எனக்கு கொடுத்ததற்காகவும் நன்றி செலுத்துகிறேன். என் மனம் எதையும் கேட்காமல் இறைவனோடு ஒன்றிப்போய் ஆனந்தமாக இருக்கிறது. அதுதான் என்னை ஆனந்தமாக வைத்துள்ளது என்றான் பிச்சைக்காரன். இந்த கதையின் மூலம் இறைவன் அருளிய மந்திரங்களை வெறும் வார்த்தைகளாக உச்சரிக்காமல் அதன் உண்மையான பொருளை உணர்ந்து உலகியல் பற்றை விட்டுவிட்டு அவனுக்காகவே அவனை வழிபடுபவர்களுக்கே முழுமையான ஆனந்தம் கிடைக்கும் என்பது விளக்கப்படுகிறது. வெறும் வெளிப்புற வழிபாடும் உள்மனதில் உலகப் பற்றுகளும் நிறைந்திருந்தால் நாம் ஒரு கற்பசுவை போல்தான் ஆகிவிடுவோம். நம்மிடம் இருந்து எந்தவித ஆன்மீக பயனும் கிடைக்கவே கிடைக்காது. நன்றி, வணக்கம். உமாபாலசுப்ரமணியன்.